Hi guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா சென்னா மசாலா தான் பண்ண போறோம். ஓகே வாங்க, அதுக்கு தேவையான பொருள் நம்ம பார்த்துக்கலாம். முதல்ல வந்துட்டு இஞ்சி பூண்டு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க பேஸ்ட்டு. மிளகாத்தூள் உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு இந்த டிஷ்ஷு ஃபுல்லாகவே நான் பண்ண போகிறது வந்துட்டு வெண்ணெயில் தான் பண்ண போகிறேன். ஐ மீன் வந்துட்டு பட்டர். நீங்கள் வெண்ணெய்னாக்கா எண்ணெயான்னு கேட்பீங்க, எண்ணெய் கிடையாது காய்ஸ், இது பட்டர். ஓகேங்களா? ஃபுல்லாக முழுக்க முழுக்க நான் இந்த வீடியோ ஃபுல்லாக இந்த ரெசிபி வந்துட்டு நான் பட்டரில் தான் பண்ண போகிறேன். தக்காளி வந்துட்டு மூ நாலு தக்காளி எடுத்துக்கோங்க, மீடியம் சைஸ் தக்காளி. பெரிய வெங்காயமும் அதே மாதிரி மீடியம் சைஸ் வெங்காயம் நான் நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். அண்ட் வந்துட்டு நான் சன்னாவை காலையிலேயே கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தண்ணி நான் கழுவி கீழே ஊற்றிட்டேன், ஊற வச்ச தண்ணியை. மறுபடியும் இப்போது ரெண்டாவது தண்ணியை நான் இப்போ ஊற்றி வச்சிருக்கிறேன். இந்த தண்ணியை நீங்கள் குக்கரில் ஊற்றி வேக வச்சுக்கோங்க காய்ஸ். ஓகே, அண்ட் வந்துட்டு சோம்பு எடுத்திருக்கேன் ஒரு ஸ்பூனு. இது வந்துட்டு கல்பாசி வந்துட்டு ஒரு பீஸ் போதும் உங்களுக்கு. பட்டை வந்துட்டு ரெண்டு பட்டை நான் செப்பரேட்டாக உடச்சி வச்சுருக்கேன். வந்துட்டு சீரகத்தூள் வந்துட்டு கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன் கேஸ். இது வந்துட்டு எல்லாமே பச்சையாக தான் அரைக்கிறது, எதுவுமே தாளித்து அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை இதில். ஓகே, இப்போ வாங்க நம்ம போயிட்டு சன்னாவை நம்ம வந்துட்டு வேக வச்சுக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க கேஸ், நான் உப்பு போட்டுட்டேன். நான் உப்பு போட்டு இது வந்துட்டு மூணு விசில் விட்டுக்கோங்க. அப்போதான் சன்னா நல்லா வேகும். எந்த அளவுக்கு நீங்கள் சன்னா வே வெந்து விரிஞ்சு வந்து வருதோ அந்த அளவுக்கு கிரேவி வந்துட்டு செம்ம டேஸ்டாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு குக்கரில் சன்னாவை போட்டாச்சு நம்ம. ஓகே, இப்போ குக்கர் மூடியே மூடிடலாம். இது வந்துட்டு மூணு விசில் வரணும். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் மசாலா தாளிச்சிக்கலாம். ஓகே காய்ஸ், இது வந்துட்டு குக்கரை வந்துட்டு எப்பவுமே விசில் ஊதிட்டு விசில் போட்டு இப்படி சுற்றி விட்டுருங்க. ஏன்னா உள்ள எதனா அடைச்சிருந்ததுன்னாக்கா உங்களுக்கு வந்துடும். ஓகே ஓகே காய்ஸ், இதெல்லாம் நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். காய்ஸ் இப்போ பாருங்க, இது வந்துட்டு கொஞ்சமாக இருக்கிறதுனால அரையாது. பாருங்க, நான் மிக்சி ஜாரில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நான் பட்டையை போடுறேன். பட்டை போட்டதுக்கப்புறம் சோம்பு போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ போட்டாச்சு. இது கூட நான் வெங் வெங்காயம் எல்லாம் வச்சுருக்கிறேன். வெங்காயம் வச்சுருக்கிறேன். வெங்காயத்தையும் நான் இதுக்குள்ளே சேர்க்க போகிறேன். நான் வந்துட்டு ரொம்ப பெரிய வெங்காயமாக இருக்கிறதுனால நான் ரெண்டு வெங்காயம் தான் எடுத்தேன். நீங்கள் மீடியம் சைஸ் வெங்காயம் நாலு வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஓகே, இது நம்ம இப்போ நான் உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன் பாருங்க. வாங்க அரைக்கலாம்.
ஓகே, இப்போ அரைச்சாச்சு, இதில் போட்டுக்கலாம். ஓகே, இது அரைச்சாச்சு. இப்போ அடுத்து வந்துட்டு நம்ம தக்காளி போட்டுக்க போகிறோம். அவ்வளோதான், தக்காளியை போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இதுவும் அரைச்சாச்சு. கைஸ், இப்போ பாருங்க, நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துட்டேன். அப்புறம் இந்த சுண்டல் பாருங்க, சுண்டல் வந்துட்டு மூணு விசில் விட்டு விட்டுட்டு எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி வேகணும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வேகட்டும். இப்போ நம்ம குக்கரு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சு குக்கரு நல்லா சூடானதும் வெண்ணெய் போட்டுக்கலாம். பாருங்க, வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன் நான். ஓகே கைஸ், இப்போ நம்ம வெண்ணெயை போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வெண்ணெய். வெண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு ஸ்பூன் சொன்னேன் இல்லைங்களா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இது வந்துட்டு இந்த மசால் வந்துட்டு உங்களுக்கு சன்னா மசால் வந்துட்டு சப்பாத்திக்கும் அப்புறமா பூரிக்கு தான் நல்லா இருக்கும். சப்பாத்தி பூரி செய்கிறப்போ இதை செஞ்சீங்கன்னாக்கா நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். மூணு ஸ்பூன் போட்டாச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நல்லா க கிண்டி விட்டுருங்க. இது வணங்கினதும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, ரெண்டு ஸ்பூனு.
ம் பண்ணுறது எனக்கு காரம்.
பாருங்க, நான் வந்துட்டு காரம் கம்மியாக போட்டுக்கிறேன். காரம் நிறைய சாப்பிட்றவங்க சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுருங்க.
ஆயில் எல்லாம்
ஆயில் வேணுனாலும் நீங்கள் விட்டுக்கலாம். நான் வெறும் வெண்ணெயில் தான் நான் செய்கிறேன். அடுத்து வந்துட்டு வெங்காயம் அந்த இதை மசாலா அரைச்சோம் இல்லைங்களா, வெங்காயம் அரைச்சதான் நம்ம போட்டுக்கலாம். ஓகே, நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இதை நீங்கள் வந்துட்டு ஆயிலில் கூட செஞ்சுக்கலாம். நான் வெண்ணெயில் செய்கிறேன். வெண்ணெய் கிடைக்காதவங்க நீங்கள் ஆயிலில் கூட செஞ்சுக்கலாம். இது மசாலு இது வணங்கினதுக்கப்புறம் தக்காளி அரைச்சி வச்ச தக்காளியே ஊற்றிக்கோங்க. எல்லாமே நான் பச்சையாக தான் அரைச்சிருக்கிறேன், எதுவுமே நான் வணக்கலை. அரைச்சதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் வணக்கிட்டு இருக்கேன். பாருங்க, நல்லா பச்சை வாசம் போடுற அளவுக்கு வணக்கி விட்டுருங்க. காய்ஸ் பாருங்க, நல்லா வணங்கிருச்சு. இன்னும் நல்லா பரட்டி விட்டுருங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணங்கினாக்கா உங்களுக்கு வந்துட்டு பச்ச நல்லா கிரேவி வந்து மசாலா வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த ஊற வச்சு வேக வச்ச ச சன்னாவை நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. பரட்டினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க.
கொஞ்சம் வேணும் போட்டு
ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா மறுபடியும் நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். ஓகே, போதும்.
அந்த தண்ணி
கொஞ்சமாக நான் இந்த சன்னாவை வேக வச்ச தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை நான் ஊற்ற போகிறேன்.
பாருங்க, தண்ணி ஊற்றுறேன். போதும், இதே தண்ணி போதும். தண்ணி அதிகமாக சேர்த்தாதீங்க. நல்லா பரட்டி விடுங்க.
மூடி குக்கர்
பரட்டி விட்டுட்டு குக்கர் மூடியை எடுத்து நீங்கள் மூடி விட்டுருங்க. மூடி விட்டு ஒரு விசில் விட்டுருங்க. இப்போ ஒன்றுலேருந்து ரெண்டு விசில் விட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு கிரேவி ரெடி ஆகிடும். காய்ஸ், இப்போ விசில் போயாச்சு பாருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வந்திருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம நல்லா வணங்கட்டும், நல்லா கொதிக்கட்டும்.
வணங்க
பாருங்க,
வணங்க.
இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் கொஞ்சம் வணங்குச்சுனாக்கா வணங்கினதுக்கப்புறம் இன்னும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இது வணங்கட்டும். நம்ம சப்பாத்திக்கு போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, நல்லா கொதிச்சு கிரேவி வந்துருச்சுங்க. பாருங்க, இந்த லெவலில் வந்தாச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே.